நீங்கள் பணக்காரராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறீங்களா? அப்போ இந்த 5 பழக்கங்களை நீங்கள் வளர்த்துக் கொண்டு அப்போதான் உங்களால் பணக்காரராக முடியும். அதுல நம்பர் 1, கடன் கடன் என்று வாங்கவே கூடாது என்று சொல்கிறாங்க. கம்மியா சம்பாரிச்சு கம்மியா சேர்த்து வைக்கிறவர்களை விட அதிகமா சம்பாரிச்சு அதை செலவு பண்றவர்கள் வந்து பணக்காரரங்களா ஆக முடியாது. நம்பர் 3, வருமானம் எவ்வளவு வருதோ அதிலிருந்து 15% நீங்க சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் இந்த மாசத்தில இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்பர் 4, ஒழுக்கம் ரொம்ப முக்கியமா இருக்கணும். குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் இந்த மாதிரியான கெட்ட ஆடம்பரமான உணவு சாப்பிடாமல் ஆரோக்கியமான உணவு சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது இரண்டத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. உங்கள் உடலுக்கும் நல்லது கொடுக்கக்கூடிய, உங்கள் காசையும் மிச்சப்படுத்தக்கூடிய ஆரோக்கியமான உணவுல உங்கள் காசை செலவு பண்ணுங்கள். இந்த 5 விஷ உங்கள் வாழ்க்கையில் முதல் காதல்ல தோல்வியா? அப்போ இரண்டாவது காதலை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோல நீங்கள் பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் லவ் எல்லாருக்குமே சக்சஸ்ஃபுல்லா அமையுமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான். அப்படி சக்சஸ்ஃபுல்லா அமைந்து திருமணம் வரைக்கும் போய் டிவோர்ஸ்ல வந்து நின்ன கதை. சோ ஃபர்ஸ்ட் லவ் முடிந்து விட்டது, அது நம்மளை விட்டு போய்விட்டது என்பதற்காக இரண்டாவது ஒரு நபரை வந்து நம்மளை லவ் பண்ணோம் அப்படின்னா அது லவ்வே கிடையாது அப்படின்னு உங்க காலத்தை நீங்க வந்து ஓட்டிட முடியாது. நம்பிக்கை பிறக்கும். அடுத்த ஒரு காதல் உங்க வாழ்க்கையில மலரும். அது நல்லதாகவும் நல்ல பண்புகள், ஒழுக்கம் இது எல்லாமே அவர்களிடம் இருக்கிறதா என்பதை நீங்கள் செய்து பார்க்க வேண்டும். முதல் காதல் நீங்கள் நிறைய அட்ராக்ஷன் மூலியமா போயிருந்திருக்கலாம். இன்ஃபாச்சுவேஷன், ஃபேண்டசி இந்த மாதிரியில் பண்ணியிருந்திருப்பீங்கள். அதுல நிறைய தப்புகளும் இருந்திருக்கும். அதுல ஒரு முக்கிய தப்பு என்னவா இருந்துரு, ஆனா வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போறதுக்கு ஆப்போசிட் பர்சன் கிட்ட ஒரு நல்ல பண்பு, செல்ஃப் டிசிப்ளைன் இது எல்லாமே இருக்கணும். நீங்க போய் ஒரு தவங்களை சரி பண்ணி திருத்தி வாழ்க்கையில வச்சுக்க முடியாது. அவங்க உங்களே சரியாயி உங்க கிட்ட வருவாங்க. அதுக்கப்புறமா 2 பேரு சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்ல வாழ்க்கை வாழ வேண்டும். நீ என்னையை திருத்து, நான் உன்னையே திருத்து அப்படின்னா 2 பேரும் முட்டிட்டு அடி வாங்க வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். சோ நீங்க பார்க்கும்போது என்ன பண்ணுங்க, இப்ப அவர்களிடமிருந்து உண்மையான அன்பு கிடைக்கிறதா, எப்போதுமே அந்த உண்மையான அன்பு இருக்கிறதா என்பதை நீங்கள் செய்து பார்க்க வேண்டும். நிறைய நேரங்களில் ஒரு சிலர் உங்களிடம் உண்மையான கேர் காட்டுவாங்கத்தான். ஆனா அவர்களுக்கு ஒரு தேவை இருந்திருக்கும். அந்த தேவைக்காக காட்டியிருப்பாங்க. திடீரென்று தேவையெல்லாம் வருவது, தேவையெல்லாம் வலகி இருக்கிறது. அதனால நீங்க அந்த தேவை எப்ப வந்தா அந்த அன்பு உங்களுக்கு பழகி போய், அடடே அது நல்ல ஆர்விச்சு இல்ல, அது எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்கும் என்று சொல்லிட்டு நீங்க உங்களை நீங்களே இழந்துர ஆரம்பிச்சு இருப்பீங்க.
சோ உண்மையான ஆண் இந்த இரண்டாவது காதல்ல உணர்ச்சிக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதுதான் கடினமான காலங்கள்ல சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு உதவி பண்ணுது. உணர்ச்சி அப்படின்னு என்ன? நீங்க எப்படி உணர்ச்சியாக இருக்கிறீங்க? நீங்க உணர்ச்சியாக என்ன மாதிரியான, நான் இந்த மாதிரியான பர்சன், எனக்கு இந்த மாதிரியான பர்சன் வேணும். அவங்க நம்ம எமோஷனை புரிஞ்சுக்கிறாங்களா? நானா இருக்கிறதுக்கு அவங்க விட்டுறாங்களா? இல்லனா அவங்க போட்டு ரொம்ப நசரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களா? நீங்க வந்து ஒரு விஷயத்துல ஃபீல் பண்றீங்க அப்படின்னு நேர்மை உங்களை உண்மையாக கவனித்துக் கொள்கிறாரா என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நிறைய நேரங்களில் காதல் வந்து கண்ணை மறைச்சுவிடும். அதாவது உங்களுக்குள்ளிருந்து அந்த காதல் வரும். மனிதனா பிறந்தாலே அந்த ஃபீல் எல்லாருக்குள்ளும் இருப்பதுதான். அந்த ஃபீல் கொண்டு போய் தப்பான நீங்க அமைதியா அப்சர்வ் பண்ணாலே தெரிஞ்சிரும். அவங்க எப்படிப்பட்ட பர்சன்னு இந்த நம்பிக்கை அவங்க கிட்ட இருந்து வருதா அப்படின்றதை நீங்க நோட் பண்ணிக்கணும். அனுபவம் இரண்டாவது காதல் உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை தருது. கடந்த காலத்திலிருந்த அந்த காதல்ல இருந்து நீங்க ஒரு அனுபவம், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய அனுபவத்தையுமேயும் நீங்கள் வாங்கிக்கணும். ஆப்வியஸ்லி, ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த ரத்துல நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த ரத்துல அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேர்ஃபுல்லா தான் இருப்பீங்க. அது கரெக்டா போயிட்டு இருக்கும். ஆனா இங்க இருந்து ஏதாவது ஒரு தப்பு நடக்க ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்களாவே முழுசா அந்த ஃபர்ஸ்ட் காதல் அதுல நடந்த பிரச்சனைகளை மறந்து வெளியில வர்ற வரைக்கும் அந்த டைம் பீரியட் தப்பு கிடையாது. தனியா இருப்பதும் தப்பு கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அப்படின்னு அவங்களுடைய சப்போர்ட்டையும் அவங்களுடைய அன்பையும் நீங்கள் வாங்கிக்கலாம்.